ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல பார்க்கக்கூடியது வரக்கூடிய மகாலயபட்ச காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, இந்த மகாலயபட்ச காலத்தினுடைய சிறப்புகள் என்ன, யாரெல்லாம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றியும், மேலும் இந்த காலகட்டங்களில் கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தொடர்ச்சியான பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது mithuna rasi என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மாதங்களில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புரட்டாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது வருடத்தில் வரக்கூடிய மூன்று மிகப்பெரிய அமாவாசைகளில் ஒன்று. நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் தாங்க வந்து பார்க்கப்படுது. கர்ம வினைகளை எல்லாம் நீங்குவதற்காக நாம் செய்யக்கூடிய சிறப்பான வழிபாட்டு முறைகளை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலயபட்ச அமாவாசை வருவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பதினான்கு நாட்கள் தான் மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஒவ்வொருவருமே தன்னுடைய கடமைகளை சரிவர வந்து செய்துக்கணும். இப்படி செய்வதால் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய தலைமுறையினருக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாகவே வந்து கிடைக்குங்க. இந்த மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பமாகுது அப்படிங்கிறத பற்றியும், இதனால் என்ன மாதிரியான மாற்றங்களானது ஒவ்வொருவருக்கும் நிகழப்போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை வருவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பமாகுதுன்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் தான். இந்த அக்டோபர் இரண்டு புதன்கிழமை அன்னைக்கு தான் மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருக்குங்க. ஸோ இந்த இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பன்னிரெண்டு அமாவாசைகள் வருடத்திற்கு வந்தாலுமே கூட மற்ற அமாவாசைகளில் உங்களுடைய முன்னோர்கள் நினைத்து நீங்கள் தர்ப்பணம் செய்யாவிட்டாலும் சரி, வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் சரி, ஆனால் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டும். ஏன்னா இந்த அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இறந்தவர்களுடைய திதி தெரியாமல் இருக்கலாம், நாட்கள் தெரியாமல் இருக்கலாம், எப்போ இறந்தாங்க அப்படின்ற நேரம் கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இப்படி எது தெரியாவிட்டாலுமே கூட இந்த அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம் கூட.
ஸோ இந்த அமாவாசையில் நீங்கள் யாரெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அப்பா அம்மா இல்லாதவர்கள், அதாவது தாய் தந்தையை இழந்த ஆண்மகன் கண்டிப்பாக உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஒருவேளை கணவர் இல்லை என்றால் மனைவி உங்களுடைய கணவருக்காக நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை உங்களுடைய கணவர் உயிரோடு இருக்கக்கூடிய பட்சத்தில் எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. ஸோ நினைவில் வைத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு நீங்கள் சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்குன்னா படையல் போட்டு சாமி கும்பிடலாம், தவறு கிடையாது. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க, பெண் பிள்ளைகள் தான் இருப்பாங்க. அவங்க எப்படி அவங்களுடைய பெற்றோர்களுக்காக செய்யணும் அப்படின்னா படையல் போட்டு மட்டும்தான் நீங்கள் சாமி கும்பிடணும். ஸோ சுமங்கலியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் யாருக்காகவும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அதாவது உங்களுடைய குழந்தைக்காக நீங்கள் செய்வதாக இருந்தாலுமே கூட செய்யக்கூடாதுங்க. கண்டிப்பாக அதற்கும் உங்களுடைய கணவரை வைத்து தான் நீங்கள் செய்ய வேண்டும். புரட்டாசி மாதத்தில் மட்டும்தாங்க இந்த மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறதே கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் என்ன செய்வாங்கன்னா பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வந்து இருப்பாங்க. அவர்களுடைய பசி தாகம் தீர்ப்பதற்காக தான் நம்ம தினம்தோறும் இந்த எள்ளும் தண்ணீரும் வார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக அவங்களுடைய பசி தாகம் தீர்ந்து அவங்க நமக்கு ஆசீர்வாதங்களானது கொடுப்பாங்க. அவங்களுடைய முழு ஆசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருமே அவங்களுடைய கடமைகளை சரியாக செய்துக்கணும். அதிலும் மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய பதினெட்டாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபரணி சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. எட்டு மணி நான்கு நிமிடத்திற்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் யமதர்மனுக்குரிய நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த நாளில் தீபம் ஒன்றை வந்து ஏற்றுங்க. உங்கள் வீட்டு வாசலில் இந்த தீபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். இந்த தீபம் எதற்காக ஏற்றுறோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் மோட்ச வழியை அடையறதுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஸோ முன்னோர்களுக்கு நம்ம வழிகாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீபத்தை வந்து ஏற்றுறோம். எள்ளும் தண்ணீரும் வார்த்து அவங்களுக்கு நம்மளால முடிந்த கடமைகளை கரெக்டாக செய்துக்கணும். ஒருவேளை இது போல தர்ப்பணம் செய்ய இயலாதவர்கள் அந்த இடத்துல இல்லை அப்படின்றவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்வதாலேயும் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். ஸோ இது போல் மகாலயபட்ச காலத்தை நீங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நிலையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய வீட்டில் எந்த முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க, இந்த மகாலயபட்ச காலத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் மிதுனராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு மாறக்கூடிய காலகட்டத்தில் தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவே அற்புதமானது தான். பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. சூரியன் மட்டும் கிடையாதுங்க, சூரியன் இல்லாமல் புதனுடைய பெயர்ச்சியும் வந்து இருக்குது. ஸோ புதன் அப்படின்றவர் நவ கிரகங்களுடைய இளவரசன். இந்த புதனும் சூரியனும் இணையும் பொழுது புத ஆதித்ய யோகம் அப்படின்ற அற்புதமான யோகமும் வந்து ஏற்படுது. இது போல யோகங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள், பார்வைகளின் மூலமாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கம் வந்து இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய நினைத்த விஷயங்கள் அனைத்துமே வந்து நிறைவேற போகுது. அதாவது உங்களுடைய கனவுகள், நீண்ட நாளாக இந்த விஷயத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, இது எப்படா நிறைவேற போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து செயல்பட ஆரம்பிச்சுடுங்க. நினைவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. அதற்காக மாதத்தினுடைய முதல் பதினைந்து நாட்கள் நீங்கள் அயராது உழைச்சிங்க அப்படின்னா போதும். இந்த பதினைந்து நாட்களுடைய உழைப்புக்கான அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த மகாளயபட்ச காலத்தில் நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. அதை எல்லாமே உங்களுக்கு இந்த நாட்களில் வந்து கிடைச்சிடும். ஆனாலுமே கூட இந்த காலகட்டங்களில் மிதுனராசி என்பவர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் முழுமையான கவனத்தை எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய உடலுக்கு சூடு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களையும் ஆகாரங்களையும் நீங்கள் சாப்பிடாதீங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. ஏன்னா இந்த மகாளயபட்ச காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பதினான்கு நாட்களுக்குள்ள உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே ரொம்ப ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் செய்வது நல்லது. வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய Mithunam rasi அன்பர்களாக இருக்கீங்க, இது வரைக்குமே வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி நல்ல செய்தியானது வருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாட்டு வேலைகளானது கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்புகளானது காணப்படுது. இதையெல்லாம் தவிர உங்களுடைய வீடு மற்றும் குடும்பம் சார்ந்த விவகாரங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நீங்கள் பேசுவதோ அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு அறிவுரைகளையும் உங்களுடைய குடும்பத்தில் பின்பற்றுவதோ அப்படிங்கிறது இயலாத ஒரு விஷயம்தான். அதனால் நீங்கள் பேசாமலே இருந்துறது தான் நல்லதும் கூட. குடும்பம் மற்றும் பணியிட பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டமும் இதுதான். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மிதுனராசி என்பர்களே உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்குங்க. மகிழ்ச்சி மட்டும் கிடையாது, வெற்றியும் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் நினைத்த விஷயம் இப்போ நடக்க போகுது. இது வரைக்குமே வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருந்த அன்பர்களுக்கு கூட காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ உங்கள் பயப்படாமல் இருக்கலாம். அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழியும் பிறக்கும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான அமைப்புகளும் காணப்படுது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களாம் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சமாவது சிறிய அளவுலையாவது வாங்குவீங்க.
மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எதிரிகளால் துன்பம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய உடலில் வியாதிகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மகாலயபட்ச காலம் வரக்கூடிய பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா தினம்தோறுமே பெருமாள் வழிபாடு செய்துக்கோங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுன ராசி நேயர்கள் சந்திக்க போறீங்க அப்படின்றத பற்றியும் மகாலயபட்ச காலத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் ரொம்பவே எளிமையானது. மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. கூடவே நம்ம சேனலில் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் வந்து தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோக்களெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.